அஸ்ஸலாமு அலைக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உங்களிடம் மூசா தெளிவான சான்றுகளை கொண்டு வந்தார். அவருக்கு பிறகு நீங்கள் அநியாயம் செய்து காளை கன்றை கடவுளாக எடுத்துக்கொண்டீர்கள். உங்களுக்கு மேல் தூர்மலையை உயர்த்தி நாம் வழங்கியதை உறுதியாக பிடித்து கொள்ளுங்கள், செவி சாயுங்கள் என்று உங்களிடம் நாம் உடன்படிக்கை ஏற்படுத்தியதை நினைத்து பாருங்கள். நாங்கள் செவியுற்றோம், ஆனால் மாறு செய்தோம் என்று அவர்கள் கூறினர். அவர்கள் மறுத்த காரணத்தால் காளை கன்றின் மீதான நேசம் அவர்களின் உள்ளங்களில் ஊட்டப்பட்டது. நீங்கள் இறை நம்பிக்கை கொண்டோராக இருந்தால் உங்களின் காளைக்கன்றின் மீதான நம்பிக்கை உங்களுக்கு எதை ஏவுகிறதோ அது கெட்டது. அல்லாஹ்விடம் இருக்கும் மறுமை வீடு மற்ற சமுதாய மக்களுக்கு இல்லாமல் உங்களுக்கு மட்டுமே உரியதாக இருக்கும் என்றால் அதில் நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் மரணத்தை விரும்புங்கள் என்று கூறுவீராக. அவர்களின் கைகள் செய்த தீயவற்றின் காரணமாக அவர்கள் ஒருபோதும் அதை விரும்பவே மாட்டார்கள். அநியாயக்காரர்களை அல்லாஹ் நன்கு அறிந்தவன். நபியே, அவர்கள் மற்ற மனிதர்களை விடவும் இணை வைப்பவர்களை விடவும் வாழ்க்கையின் மீது பேராசை கொண்டவர்களாக இருப்பதை நீர் காண்பீர். அவர்களில் ஒருவன் தனக்கு ஆயிரம் ஆண்டுகள் வாழ்நாள் வழங்கப்பட வேண்டும் என விரும்புவான். அவ்வாறு வாழ்நாள் வழங்கப்படுவது அவனை வேதனையை விட்டும் காப்பாற்றாது. அவர்கள் செய்பவற்றை அல்லாஹ் பார்ப்பவன். ஜிப்ரீலுக்கு யார் எதிரியாக இருக்கிறாரோ அவர் அல்லாஹுக்கும் எதிரியாவார். ஜிப்ரீல் தான் அல்லாஹ்வின் ஆணைப்படி இந்த வேதத்தை உமது உள்ளத்தில் இறக்கி வைத்தார். இது தனக்கு முன் உள்ளவற்றையும் உண்மைப்படுத்தக்கூடியதாகவும் இறை நம்பிக்கை கொண்டோருக்கு நேர்வழியாகவும் நற்செய்தியாகவும் இருக்கிறது என்று நபியே நீர் கூறுவீராக. யார் அல்லாஹ்வுக்கும் அவனது வானவர்களுக்கும் அவனது தூதர்களுக்கும் ஜிப்ரீலுக்கும் மீகாலுக்கும் எதிரியாக இருக்கிறார்களோ அந்த இறை மறுப்பாளர்களுக்கு அல்லாஹ் எதிரியாவான். நாம் தெளிவான வசனங்களையே உமக்கு அருளியுள்ளோம். பாவிகளைத் தவிர வேறு எவரும் அவற்றை மறுக்க மாட்டார்கள். அவர்கள் உடன்படிக்கை செய்யும் போதெல்லாம் அவர்களில் ஒரு பிரிவினர் அதை முறித்து விடவில்லையா? மேலும் அவர்களின் பெரும்பாலானோர் இறை நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள். அவர்களிடம் உள்ள வேதத்தை உண்மைப்படுத்தும் ஒரு தூதர் அல்லாஹ்விடமிருந்து அவர்களிடம் வந்தபோது வேதம் வழங்கப்பட்டவர்களில் ஒரு கூட்டத்தினர் எதையும் அறியாதவர்களைப் போன்று அல்லாஹ்வின் வேதத்தை தம் முதுகுகளுக்கு பின்னால் வீசி எறிந்துவிட்டனர்.
மேலும் அவர்கள் சுலைமானுடைய ஆட்சியின் போது ஷைத்தான்கள் ஓதியவற்றை பின்பற்றினார்கள். சுலைமான் இறைவனை மறுக்கவில்லை, மாறாக பாபிலோனில் வாழ்ந்த ஹாரூத் மாரூத் என்ற சைத்தான்களே மக்களுக்கு சூனியத்தை கற்றுக் கொடுத்து இறைவனை மறுத்தனர். ஜிப்ரீல், மீகாயில் ஆகிய இருவர் இரு வானவர்களுக்கும் அது அருளப்படவில்லை. நாங்கள் சோதனையாகவே இருக்கிறோம், நீ இதை கற்பதன் மூலம் இறைவனை மறுத்து விடாத என்று கூறாமல் அவர்கள் எவருக்கும் கற்றுக் கொடுப்பதில்லை. எனவே கணவன் மனைவிக்கு இடையில் எதை கொண்டு பிரிவினை ஏற்படுத்துவார்களோ அதை அந்த இருவரிடமிருந்தும் அவர்கள் கற்றுக்கொண்டனர். அவர்கள் அதன் மூலம் அல்லாஹ்வின் நாட்டமின்றி யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படுத்தக்கூடியவர்களாக இல்லை. தங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துவதையும் பயனளிக்காததையுமே அவர்கள் கற்றுக்கொள்கின்றனர். அதை யார் விலைக்கு வாங்கி கொண்டாரோ அவருக்கு மறுமையில் எந்த பாக்கியமும் இல்லை என்பதை உறுதியாக அறிந்துள்ளனர். அவர்கள் அறிந்து கொள்வோராக இருந்தால் எதற்கு பகரமாக அவர்கள் தம்மையே விற்று விட்டார்களோ அது மிக கெட்டது. அவர்கள் இறை நம்பிக்கை கொண்டு இதிலிருந்து விலகிக் கொண்டால் அல்லாஹ்விடம் உள்ள கூலியே மிகச் சிறந்தது. இதை அவர்கள் அறிந்திருக்க வேண்டுமே. இறை நம்பிக்கை கொண்டோரே, எங்கள் இடையரே என்ற பொருள் கொண்ட ரா இனா என்று கூறாதீர்கள். எங்களை கவனிப்பீராக என்ற பொருள் தரும் உன்லுர்னா என்று கூறுங்கள். செவித்தாழ்த்துங்கள். இறை மறுப்பாளர்களுக்கு துன்புறுத்தும் வேதனை உள்ளது. உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு எந்த நன்மையும் அருளப்படுவதை வேதமுடையோரில் உள்ள இறை மறுப்பாளர்களும் இணை வைப்போரும் விரும்ப மாட்டார்கள். அல்லாஹ் தனது அருளை தான் நாடியோருக்கு உரித்தாக்குகிறான். அல்லாஹ் மகத்தான அருளுடையவன். ஒரு வசனத்தை நாம் மாற்றினாலோ அல்லது மறக்கச் செய்தாலோ அதைவிட சிறந்ததை அல்லது அது போன்றதை கொண்டு வருவோம். ஒவ்வொரு பொருளின் மீதும் அல்லாஹ் ஆற்றலுடையவன் என்பதை நீர் அறியவில்லையா? வானங்கள் பூமியின் ஆட்சி அல்லாஹ்வுக்கே உரியது என்பதை நீர் அறியவில்லையா? அல்லாஹ்வை தவிர உங்களுக்கு எந்த பாதுகாவலரும் உதவியாளரும் இல்லை. இதற்கு முன்னர் மூசாவிடம் தேவையற்ற கேள்வியில் கேட்டதைப் போன்று உங்களின் தூதரிடம் நீங்கள் கேட்க விரும்புகிறீர்களா? யார் தனது இறை நம்பிக்கையை இறை மறுப்பாக மாற்றிக் கொள்கிறாரோ அவர் நேர்வழி தவறிவிட்டார்.
மூசா நபி அவர்களிடம் இஸ்ரவேலர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தேவையற்ற கேள்விகளை கேட்டதை போன்று நபித்தோழர்களில் சிலர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்க விரும்பியதை பற்றி இந்த வசனம் பேசுகிறது. இதற்கு பொருத்தமாக பின்வரும் நபிமொழிகள் உள்ளன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் எதையேனும் செய்யுங்கள் என்றோ செய்ய வேண்டாம் என்றோ ஒன்றுமே கூறாமல் உங்களுடைய முடிவுக்கு விட்டுவிட்டேனோ அதை பற்றி எதுவும் கேட்காமல் நீங்களும் விட்டுவிடுங்கள். உங்களுக்கு முன் வாழ்ந்தவர்களை அழித்ததெல்லாம் அவர்கள் தங்கள் இறை தூதர்களிடம் அதிகமாக கேள்வி கேட்டதும் அவர்களுடன் கருத்து வேறுபாடு கொண்டதும் தான். ஒன்றை செய்ய வேண்டாம் என உங்களுக்கு நான் தடை விதித்தால் அதிலிருந்து நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். ஒன்றை செய்யுமாறு உங்களுக்கு நான் ஆணையிட்டால் அதை உங்களால் முடிந்த அளவிற்கு செய்யுங்கள். இதை அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல்கள் புகாரியில் ஏழாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி எட்டு, முஸ்லிமில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. வேதமுடையோரில் அதிகமானோர் தமக்கு உண்மை தெளிவான பிறகும் தமது உள்ளங்களில் ஏற்பட்ட பொறாமையின் காரணமாக நீங்கள் இறை நம்பிக்கை கொண்ட பிறகு உங்களை இறை மறுப்பாளர்களாக மாற்றிவிட வேண்டும் என்று விரும்புகின்றனர். அல்லாஹ் தனது கட்டளையை கொண்டு வரும் வரை அவர்களை விட்டுவிடுங்கள், அலட்சியம் செய்யுங்கள். ஒவ்வொரு பொருளின் மீதும் அல்லாஹ் ஆற்றல் உடையவன். தொழுகையை நிலைநிறுத்துங்கள், ஸகாத்தையும் கொடுங்கள். நன்மையில் உங்களுக்காக எதை நீங்கள் முற்படுத்துகிறீர்களோ அதை அல்லாஹ்விடம் பெற்றுக்கொள்வீர்கள். நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் நன்கு அறிபவன். அத்தியாயம் இரண்டு, வசனம் தொண்ணூற்றி ரெண்டு முதல் நூற்றி பத்து வரை. அஸ்ஸலாமு அலைக்கும். தொடரும்.